உலகின் மிக அபாயகரமான ஐந்து உணவுகள். ஒன்று. புகு மீன், ஃபுகு, ஜப்பான். புகுமீன், பபர் மீன் என்றழைக்கப்படும் இந்த மீனில் உள்ள விஷம் Tetrodotoxin மிகவும் தீவிரமானது. தவறான முறையில் சமைத்தால் இது மனிதனை மரணத்துக்கு தள்ளும். இரண்டு. கசுவ மரத்தின் விதைகள், Ackee Fruit, ஜமைக்கா. இந்த பழத்தை முறையாக பழுக்காமல் சாப்பிட்டால் Hypoglycin என்ற விஷத்தன்மை கொண்ட பொருள் கொடுமையான சுகாதார பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மூன்று. சானா மது, Raw Honey. மசகிடாக்ஸ் என்ற விஷத்தன்மை கொண்ட பொருள் சுத்திகரிக்காத மதுவில் இருக்கும். இதனால் தலைவலி, வாந்தி மற்றும் பலவீனம் ஏற்படலாம். நான்கு. ஹாக் டு ஹகாரல், ஐஸ்லாந்து. இது சுருளி மீனின் இறைச்சியிலிருந்து தயாரிக்கப்படும். குறைந்தபட்சம் ஆறு மாதங்கள் காய வைத்து உண்ண வேண்டும். தவறான முறையில் உண்டால் அது உயிருக்கு அபாயத்தை ஏற்படுத்தும். ஐந்து. கேசு மார்சு, காசு மர்ஜு, இத்தாலி. இது ஒரு வகை சீஸ் ஆகும், இதில் வாழும் புழுக்களால் இது பரிணமிக்கிறது. இதனை உண்டால் இரைப்பை மற்றும் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடும்.